வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் நட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த நட்ஸில் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். இதை வந்து என்னோடய குழந்தைங்க சும்மாவே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அடிக்கடி சாப்பிட்றதுனால அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதிகமாக சாப்பிட்றதில்ல. ஆனால் அவங்க ஹெல்த்தியாக இருக்கணும், எப்படியாவது இதை கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து புதுசாக ஒரு மெத்தடு ஆரம்பிச்சிருக்கேன். அது வந்து என்னென்னா, இந்த பிஸ்தா. இந்த பிஸ்தாலாம் சாப்பிட்டா நல்லா உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கும், உடம்பு வந்து ஃபிட்டாக இருக்கும். ஒரு ரொம்ப ஒல்லியாக உள்ளவங்களை கொஞ்சமாவது சதைப்பிடிப்பாக வச்சுக்கும். நம்ம வந்து நினப்போம், நம்ம குழந்தைங்க கொஞ்சமாவது சதைப்பிடிப்போடு இருந்தாலாவது நல்லா இருக்குமே அப்படின்னு ஒவ்வொரு தாய்க்கும் ஆசை இருக்கும். அதே ஆசை எனக்கும் இருக்குது. அதனால தான் இந்த பிஸ்தா இன்றைக்கி வந்து நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா 20 பிஸ்தா எடுத்துக்கிட்டேன். பாதாம் வந்து இதை விட இன்னமும் அதிக சத்து உள்ளது. அது வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பாதாமில் ஒரு 15 எடுத்துக்கிட்டேன். முந்திரி வந்து உடலை வந்து கொஞ்சம் சுருக்கிடும். அதாவது சுருக்கிடும் அப்படின்னா ஸ்கின்னெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகிடும் அப்படின்னு பயப்படாதீங்க. அப்படி கிடையாது. உடம்பை வந்து கொஞ்சம் மெல்லிசாக்கும், ஒல்லியாக அது மாதிரி ஸ்லிம் ஆக்கிடும். அதுக்காக இது அவங்களால சாப்பிடாம இருக்க முடியாது. முந்திரி தான் ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இதையும் நம்ம இதுக்கும் சத்து நிறையா இருக்குது. அதனால் இதையும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதையும் கொடுக்குறேன். இதில் வந்து ஒரு 10 தான் எடுத்துக்கிட்டேன். இது வால்நட், இதுவும் அதிக சத்து உள்ளது. இது வந்து எப்படின்னா கொஞ்சம் வந்து எந்த டேஸ்ட்டும் இல்லாமல் உவர்ப்பு தன்மை இதில் இருக்கும். பாக்கு சாப்பிட்ருக்கீங்களா யாராவது? அந்த பாக்கில் உள்ள அந்த சுவை இதில் இருக்கும், இனிப்பு இல்லாமல் சப்புன்னு. இதை வந்து சும்மா சாப்பிட மாட்டாங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னா, ஒரு வாய் பேரிச்சம்பழம், ஒரு வாய் இந்த வால்நட், அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுப்பேன். ஏன்னா இனிப்பு கொஞ்சம், உவர்ப்பு கொஞ்சம், அது டேஸ்ட்டு வந்து சேமாக அது வந்து மிக்ஸ் ஆகிக்கிடும். அப்போ அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இருந்தாலும் அதை வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இதில் வந்து ஒரு 10 இது எடுத்திருக்கேன். மொத்தம் இது நாளையும் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக வந்து நான் வந்து பவுடர் பண்ணிக்க போகிறேன். எல்லாமே மிக்சி ஜாரில் அள்ளி போட்டேன். பாருங்கள், எல்லாம் மிக்சியில் போட்டு அழகாக பவுடர் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ இதை நாம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
ஓகே, இப்போ நாம் வந்து இந்த நட்ஸ் எல்லாம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி அதை வந்து ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இப்போ இந்த பவுலில் மாற்றின பிறகு இந்த பவுடரில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹனி தேன் இருக்குது பார்த்தீங்களா, சுத்தமான தேன். இப்போ இந்த தேனை கொஞ்சமாக இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இதை வந்து தேனை ஊற்றி இப்படியே அழகாக நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதில் நான் வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தான் தேன் ஊற்றிருக்கேன். இதை விட அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை. ஏன்னா பிஸ்தாவில் இனிப்பு இருக்குது, பாதாமில் இனிப்பு இருக்குது, முந்திரியில் இனிப்பு இருக்குது. இதில் போட்டதில் வால்நட்டில் மட்டும்தான் இனிப்பு இருக்காது. குழந்தைங்களுக்கு இனிப்பு அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து தனித்தனியாக சும்மா சாப்பிட்ற இது பண்ணுறவங்க, முடியாதுன்னு அடம் பிடிக்கிறவங்க இது மாதிரி கரெக்டாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஏதோ புட்டு கலர்னது மாதிரி அந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுங்கள், எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? என்னோட குழந்தைங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வேலை வச்சு பாருங்கள், எப்படி இருக்குது?
ம்.
சூப்பராக இருக்கா?
ஆ.
ஓகே, அவங்கள 3 வாயை திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு டேஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. இப்போ இது வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, வெயில் காலம் அப்படியும் இருக்குது, குழந்தைங்களுக்கு இனிப்பு சுவை மட்டும் இல்லை, ஜில்லுன்னு இருக்கணும். எந்த ஒரு பொருளையும் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதுன்னா ஜில்லுன்னு இருக்கணும். அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை அப்படியே ஒரு குட்டி பிளேட் போட்டு மூடி இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சிடாதீங்க. ஃப்ரீசரில் வச்சா கெட்டியாயிடும். ஃப்ரீசரில் வைக்காமல் கீழேயே வச்சுக்கலாம். ஓகே, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். இது ஒரு 1/2 அன் ஹவர் இருக்கட்டும். 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுன்னா ஜில் அப்படின்னு வந்துடும். ஜில் வந்ததும் அவங்க எடுத்து ஆட்டோமேட்டிக் நம்ம சொல்லவே வேண்டியதில் திருட்டுத்தனமாக கூட இதை ஓப்பன் பண்ணி வெளியே தெரியாமல் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிடுவாங்க.
ஓகே, இந்த ஆரோக்கிய உணவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.